அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பெருக்கு, அது ஸ்பெஷலுக்கு இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான சாதம் தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேங்காய் சாதம், தயிர் சாதம் ரெண்டுமே எப்படி செய்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், கடாயில் ஃபஸ்ட்டு நல்லா ரெண்டு குழிக்கரண்டி ஃபுல்லாக நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். இந்த ரெசிபி தேங்காய் எண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுடட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக கடுகு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நல்லா ஒரு குழிக்கரண்டி ஃபுல்லாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு குழிக்கரண்டி வந்து கடலைப்பருப்பு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணியாச்சு. இதோட கூடவே இப்போ நம்ம வரமிளகாயும் சேர்த்துக்க போகிறோம். பத்து வரமிளகாய் வந்து இந்த மாதிரி கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பருப்பு எல்லாமே லேசாக செவந்து வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து பாருங்கள், நல்லா பெருங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட கூடவே பாருங்கள் முந்திரி பருப்பு. நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரிச் டேஸ்ட்டுக்காக தான் முந்திரி பருப்பு சேர்க்குறோம். நீங்கள் வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இதோட கூடவே வந்து பச்சை மிளகா அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா ரெடி ஆகணும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு தேங்காய் ஃபுல்லாக நல்லா துருவி பாருங்கள், தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும், கலந்துக்கலாம். தேவையான அளவு வந்து இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ உப்பு தேவையாக சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண விட வேண்டிதான். உப்பு வந்து நல்லா எல்லாத்தோட பைண்ட் ஆகி வரணும். அப்படியே வந்து நம்ம கலந்துக்கலாம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் தான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு பாருங்கள். எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி உப்பு வந்து நல்லா சேர்ந்து வந்துடுது. இப்போ நம்ம தாளிச்சது எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி எடுத்து மிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மூணு டம்ளர் சாதத்தை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வடித்து ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி நம்ம வந்து நல்லா ஆற வச்சிட்டோம். நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு மெம்பர்ஸ் சாப்பிட்றதுக்காக நாங்கள் இந்த அளவு பண்ணுறோம். இப்போ இதில் நம்ம தாளிச்சது எல்லாத்தையும் அப்படியே இந்த சாதத்து மேலே நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தோட சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். ஃபஸ்ட்டு தாளிச்சது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. இந்த மூணு டம்ளர் சாதத்துக்கு இப்போ நம்ம தாளிச்சது வந்து சரியாக இருக்கும். நல்லா கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால நல்ல ஒரு அகலமான பிளேட்டை எடுத்திங்கன்னா நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அப்படியே நம்ம மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதத்தை வந்து உடையாமல், ஏன்னா உதிரி உதிரியாக உடைச்சிருக்கோம், உடையாமல் அப்படியே மெதுவாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா எல்லா சாதத்தோடு சேர்ந்து வரணும். அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பாருங்கள், நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான டேஸ்டியான தேங்காய் சாதம் பாருங்கள், ஆடி பதினெட்டு ஸ்பெஷலுக்கு சூப்பராக ரெடியாக எடுத்து. இப்போ அடுத்தது நம்ம தயிர் சாதம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அதையும் நம்ம பார்த்துடலாம். தயிர் சாதம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பாருங்கள், நல்லா ஒரு ஒரு டம்ளர் ஃபுல்லாக சாதத்தை இந்த மாதிரி நல்லா வடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் குழையவே நம்ம வந்து வடிச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். சாதத்தை வந்து எந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அந்த கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா சாதத்தை மசிச்சு விட்டுக்கோங்க. சாதத்தை வந்து நம்ம நல்லா குழச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். நல்லா ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாக பாலை வந்து நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த பால் வந்து நல்லா காய்ச்சி ஆறுன பால், அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கெட்டியான தயிர் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வேறு நம்ம சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்க வேண்டிதான். நிறைய பால் விட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தாளித்தது எல்லாத்தையும் நம்ம அந்த தயிர் சாதத்தில் நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தாளித்தது வந்து நல்லா எல்லா சாதத்தோடையும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் மாதுளம்பழத்தை வந்து சேர்க்க போகிறோம். மாதுளம்பழத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான தயிர் சாதமும் வந்து ரெடியாக எடுத்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடி பெருக்கு ஸ்பெஷலுக்கு இன்றைக்கி மாதுளம்பழங்கள்லாம் மேலே போட்டு சூப்பரான தயிர் சாதம், அதே மாதிரி தேங்காய் சாதம் ரெண்டுமே வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெண்டையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட மீட் பண்ணுறேன். Thank you.